அடுத்த ஆறு செவ்வாய்க்கிழமைகள்ல வெறும் வெற்றிலை தீபம் ஏத்துங்க. முருகன் உங்க வாழ்க்கையை புரட்டி போடுவாரு. இந்த தைப்பூச விரதத்துல நாளையிலிருந்து வர ஆறு செவ்வாய்க்கிழமைகள் முருகன் அருளை உங்க வாழ்க்கைக்குள்ள மெதுவா கொண்டு வர நாட்கள். முருகனோட அருளை நீங்க எப்படி பரிபூரணமா பெறணும்னு இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தைப்பூச விரதம் எடுக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தைப்பூச விரதம் மற்றும் அதன் பலன்களை எடுத்துட்டு வர நம்ம சேனலை ஒரு ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஆல்ரெடி வெற்றிலை தீபம் ஏத்தி உங்களுக்கு பலன் கிடைச்சிருந்துச்சுன்னா வெற்றி வேலனுக்கு அரோகரான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. டிசம்பர் இருபத்தி மூணுல இருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை வரைக்கும் ஆறு செவ்வாய்க்கிழமை அஞ்சு, ஆறு அல்லது ஏழு வெற்றிலை வச்சு ஒரு சிறிய தீபம் முருகனை மனசார நினைச்சு நீங்க வழிபட்டாலே போதும். சரவண பவ ஆறு எழுத்து, அதனால நான் ஆறு வெற்றிலை வச்சு வழிபடுறேன். இந்த வெற்றிலை தீபத்தை நீங்க காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, சாயும் பொழுது ஏழு டு எட்டுல ஏத்துனா உங்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கும். முருகான்னு சொல்லி அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே உங்க கவலையை அவன்கிட்ட ஒப்படைங்க, அவன் பார்த்துப்பான். இந்த வழிபாடு மூலமா உங்களுக்கு பல நாள் தடைப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வு தானா தேடி வரும்.